Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அம்மாவோட நேட்டிவ்க்கு போயிட்டுருக்கோம். குலதெய்வம் கோயிலுக்கும் போக போகிறோம். ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு ஒன் டே பிஃபோராகவே கிளம்பியிருந்தோம். மதியானம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லாம் போயிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மதியானமே கிளம்பிட்டோம். மன்னாமஸில் வந்து லன்ச் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போய் சாப்பிட போனோம். ஃபுட்டு எதுவுமே இல்லை அந்த டைமில், நாங்கள் போன டைமில். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வெறும் பரோட்டா அந்த மாதிரி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டோம். தொட்டுக்கிறதுக்கும் கூட ஒன்றுமே இல்லைங்க. டிப் பண்ணி சாப்பிட்றது கூட இல்லை. ஸோ அங்கே அப்படியே சரி வந்துட்டோம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். இந்த ஹோட்டல் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி வந்து அட்ராக்டிவான பொருட்கள் கேர்ள்ஸையும் சரி கிட்ஸையும் சரி அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே இதை பார்த்துட்டு நல்லா இருக்கிறதெல்லாம் பார்த்து வச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வாங்கிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இங்கே கூப்பிட்டு பார்த்த உடனே விடுவானா, டாய் செக்ஷனில் போய் நின்றுட்டான். உள்ளே சாப்பிட கூட போகலை, அங்கே போய் அப்படியே நின்றுட்டான். அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே யூனிக்காக வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரியான டாய்ஸ் இல்லாமல் இங்கே கொஞ்சம் எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவா அப்படி தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மதுரை ஜிகர்தண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். எப்பவும் போல ஏமாந்தது தான் மிச்சம், நல்லா இல்லை. அண்ட் இந்த ஜாஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா இது கார் ஃப்ரெஷ்னர், ரூம் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம், ஜாஸ்மின் ஃப்ளேவர். இது மட்டும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நைட்டு ஒரு 1 மணி போல் போனோம். அப்படியே போய் ரெஸ்ட் எடுத்து அந்த டே ஃபுல்லாக அப்படியே போச்சு. அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு நம்ம வேனில் கிளம்பி போகணும்.
குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். ஸோ அதுக்கு முன்னாடியே என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அக்கா வீட்டில் 2 பசங்களுக்கும் மொட்டை போடுறாங்க, நானும் குப்பிட்டுக்கு போட போகிறேன், அப்பாவும் மொட்டை போடுறாங்க. ஸோ 4 பேர்த்துக்குமே வந்து ட்ரெஸ் எடுக்கணும். அண்ட் இப்போ அக்கா எடுக்கிறாங்கன்னா, அக்கா 2 பசங்களுக்கு மட்டும் எடுக்கிறாங்கன்னா நம்ம எதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், அவங்க நம்ம பையனுக்கு வாங்கி தருவாங்களா. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து போயிட்டு என்னென்ன ட்ரெஸ் வேணுமோ பார்த்து பார்த்து எடுத்துட்டோம். அப்பாவுக்கு நான் வந்து செலக்ட் பண்ணேன் வேஷ்டி ஷர்ட், எல்லாருமே ஒரே மாதிரி போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் போட்டோம். ஸோ 4 பேர்த்துக்குமே ஈவனாக ஒரே கலரில் வந்து வேஷ்டி ஷர்ட் எடுத்துக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. அண்ட் வந்து ரேட்டும் பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இது வந்து புது பார்வதி, தேனியில் வந்து திண்டுக்கல்லில் இருக்க பார்வதி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்வதி ஸ்டோரில் மட்டும்தான் வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுப்போம். யூனிஃபார்ம் எடுத்தால் கூட அங்கே தான் நான் ட்ரெஸ் எடுப்பேன். ஸோ அந்த ஷாப்பே வந்து இங்கே வந்து பிரான்ச் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று இதில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது, வேலட் பார்க்கிங். சூப்பராக கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், நீட்டாக நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது வந்து சூப்பரான ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்னு சொல்லலாம் தேனி மக்களுக்கு. நீட்டாக வந்து கார் பார்க் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போய் நல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம். அண்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். கம்பேர் பண்ணும்போது, மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த கடைக்கு பக்கத்துலேயே குட்டியாக அந்த கிஃப்ட் ஷாப் அந்த மாதிரிலாம் இருந்தது. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். வேல், முருகர் சிலை, சுவாமி சிலைகள் எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. அண்ட் நீங்கள் குட்டி குட்டி திங்ஸ் வாங்கிக்கலாம், ஹேர் பின், இந்த பின் இந்த மாதிரி எதுவும் தேவைன்னா இங்கே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஷாப்க்கு வந்தோம். இங்கேயும் வந்து கிட்ஸ் ஆளுக்கு ஒரு டாய்ஸ் எடுத்துக்கிட்டு இது வேணும் இது வேணும்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து நைட்டு கிளம்பிட்டோம். நைட்டு நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 10 o'clock ஆகிடுச்சு. ஸோ 10 o'clock ஆனதுக்கு அப்புறம் போயிட்டு திரும்ப நாங்கள் குளிச்சுட்டு திரும்ப வந்து ட்ரெஸ்ஸப் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் வந்து 12 மணிக்கெலாம் வந்து கிளம்புற மாதிரி இருந்துச்சு. 12 மணிக்கே கிளம்பிட்டோம். இங்கே ஸ்பாட்டுக்கு வேறு ஒரு 3:30 அந்த டைம் ஆகிடுச்சு. ஸோ 3:30க்கெலாம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் காஃபி போடுறது அந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சமையல் செய்கிறதுக்கும் தேவையான திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பூசாரி வர்றது அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் விடிய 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 ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் வந்து சைடில் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கும் சைடில் ரெடி ஆச்சு. ஸோ லைட்டாக வெளிச்சம் வர வரைக்கும் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எல்லா வேலையுமே. கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் அந்த கோவிலில் அழகாக வந்து சுப்ரபாதம் போட்டு அந்த வைபோடையே வந்து நாங்கள் இந்த பூண்டெல்லாம் உரிச்சிட்டு இருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. காலையில் அந்த சுவாமி பாட்டு கேட்டுகிட்டே வந்து நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம்.
அங்கே அப்போ தான் ஒரு கல்யாணத்துக்கும் வந்திருந்தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, பொங்கல் வைக்கிறது எல்லாமே. ஸோ அதனால் வந்து நல்லா இருந்துச்சு அந்த வைபேவும் அந்த டயத்தில். இன்னொன்று கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு எனக்கு அந்த ஒரு ஃபீலு. இங்கே நாங்கள் பொங்கல் வைக்க வந்துட்டோம். பொங்கல் பார்த்திங்கன்னா சித்தி நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே பொங்கலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு. பொங்கல் நீங்கள் வைக்க போகிறீங்க குலதெய்வம் கோயிலுக்கு அப்படின்னா வீட்டிலேருந்தே நம்ம பொங்கல் பானை எல்லாமே எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? அப்போ பொங்கல் பானையை கவுத்தி வச்சு எடுத்துகிட்டு போகக்கூடாது, நேராக நிமிர்ந்தபடி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி பொங்கல் சாமான்லாம் இருக்கும் பார்த்திங்களா, மண்டவெல்லம், அதுக்கப்புறம் அரிசி, நம்ம ஏலக்காய், அந்த மாதிரி என்ன பொருள் நம்ம பொங்கலுக்குன்னு எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த பொருள் எல்லாம் ஒரு நல்ல கால்படாத இடமா பார்த்து கொஞ்சம் மரியாதையாக நம்ம சீட்னா நம்ம மடியிலே வச்சு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் ஷார்ட்ஸில் பார்த்துட்டு எந்த கோவில் எந்த கோவில்னு கேட்டிங்க. மாரநாடு கருப்பசாமி. இவர் பார்த்தீங்கன்னா மதுரையை தாண்டி திருப்பாச்சேத்தின்ற ஊரில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். மாசிக்கிழமைக்கெலாம் நல்ல கூட்டம் இருக்கும், நான் பயங்கரமாக இருக்கும். ஸ்பெஷல் பஸ் கூட விடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த கோவிலுக்கு ஒன்ஸ் உங்களால் வர முடிஞ்சால் வந்து வேண்டிக்கோங்க, உங்கள் வேண்டுதல் எல்லாமே கட்டாயம் நடக்கும். அதுவும் நம்ம பொங்கல் வச்சு வேண்டிக்கும் போது நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே 100% நடக்கும்ன்றது வந்து சத்தியமான உண்மை. கண்டிப்பாக குலதெய்வம் பார்த்திங்கன்னா மிளகுக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து குலதெய்வத்துக்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு அவர் அந்த மண்ணில் காலை எடுத்து வச்சு நம்ம வேண்டிக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம குலதெய்வம் கோயிலில் தான் நம்ம முன்னோர்கள் காலடி பட்டிருக்கோம் இல்லையா, அந்த அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். கட்டாயம் போய் வாங்க, உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து போயிட்டு வாங்க. அப்போ தான் அதுக்கு உண்டான பலனே ஜாஸ்தி. குலதெய்வத்தை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு பண்ணுற எல்லா விஷயமும் 100% வெற்றியில் தான் கொண்டு போய் உங்களுக்கு முடிக்கும். அதே மாதிரி எல்லா செல்வமும் கிடைக்கணும்னா நீங்கள் முதல்ல போகிறது குலதெய்வத்துக்கிட்ட தான் நீங்கள் ஃபஸ்ட்டு போகணும். 1,00,000 கோடி தெய்வத்தை வழிபட்டதுக்கு சமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுறது. குலதெய்வத்தால் ஆகாத காரியமே எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் ஆகாது அப்படின்னு எதுவுமே இருக்காது குலதெய்வத்தால் ஆகாதது. ஒரு உயிரை எடுக்கணும்னா கூட யமனே குலதெய்வத்திட்ட தான் அனுமதி வாங்குவாராம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம குலதெய்வன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வம்சத்தையே காக்க முதல்ல ஓடி வர உயிர்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தாங்க. அதனால் குலதெய்வத்தை எப்போவுமே மறக்காதீங்க. குலதெய்வம் வருஷத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோடு போயிட்டு வந்து பொங்கல் வச்சுட்டு வழிபட்டுட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் நம்ம போகணும். நல்ல நாள்னால் எந்த நாளுன்னு கேட்டிங்கன்னா சிவராத்திரிக்கு போகலாம். பெரும்பாலும் சிவராத்திரி அப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு நல்லா சுவாமி கும்பிட்டு வருவாங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் சிவராத்திரி அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
நாங்கள் குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மொட்டை போடுறாங்க. இது என்ன வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா 3 பொண்ணுங்களுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குடும்பத்தோட 3 மாப்பிள்ளைங்களோட சேர்ந்து வந்து எல்லா குடும்பமாக வந்து பொங்கல் வச்சு அப்பா மொட்டை போட்டுக்கிறதாவும் கெடா வெட்டுறதாவும் வேண்டிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ தான் நடக்கணும்னு இருந்திருக்குங்க. எனக்கே கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆயிடுச்சு. நான் தான் எங்கள் வீட்டில் கடைசி. எனக்கே வந்து 7 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ தாங்க நேரம் கொடுத்துருக்கு. கடவுள் எப்போ முடிவு பண்ணுறாரோ அப்போ தானே வர முடியும். ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நல்ல திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த கெடா வெட்டு வந்து நடந்துச்சு. குழந்தைங்களுக்கும் அழகாக வந்து மொட்டை போட்டாச்சு. என்ன கூப்பிட்டு மட்டும்தான் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவன் வந்து கிண்டல் பண்ணுவாங்களோ, ஸ்கூலில் எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னே நினச்சிட்டு இருந்தான். நாங்கள் இல்லைடா அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொல்லி அவனை மனசை மாற்றி வச்சுட்டு இருந்தோம். அவன் மட்டும்தாங்க கொஞ்சம் ஃபீலிங்கோட மொட்டை போட்டான். மற்ற கிட்ஸ்லாம் நல்லா ஜாலியாக மொட்டை போட்டுக்கிட்டாங்க. இவனுக்கு கூப்பிட்டுக்கு இதான் செகண்ட் மொட்டை. அதனால் வந்து அவனுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குழந்தையா இருக்கும்போது போட்டோம். ஒரு 6 மாதம் இருக்கப்ப என் ஹஸ்பண்ட் வழி குலதெய்வ கோயிலில் போயிட்டு போட்டுட்டு வந்தோம். இப்போ தான் வந்து அப்பா சைடில் இருக்க குலதெய்வத்துக்கு போய் போட்டிருக்கோம். அதனால் அவனுக்கு ஃபஸ்ட் டைம் மொட்டை அடிக்கிறனால கொஞ்சம் அவனுக்கு என்னடா இது எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படின்ற தாட்லேயே இருந்தான். ஃபைனலாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த டே. ஏன்னா எல்லா சொந்தக்காரங்களையும் ஒரே நேரத்தில் பார்த்தது. இன்னும் ஒரு 2-3 பேர் மிஸ்ஸிங்க. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லிங் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்திருக்கும். நல்லா இருந்துச்சு. கிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா 2-3 பேர் மிஸ்ஸிங். தியா வரல, சண்மதி வரல, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமா வரல, ஒருத்தர் வரல. இம்பார்ட்டண்ட்டான பர்சன் இவங்கெல்லாம் இன்னுமே வரல. பட் இருந்தாலும் வந்து ஓகே, எனிவே அடுத்த ஃபங்க்ஷனில் மீட் பண்ணிக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. அது எல்லாம் மொட்டை போட்டு முடித்து குளிச்சுட்டு ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கிட்ட வந்து அர்ச்சனை பண்ண வந்துட்டோம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. நம்ம இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறோம், சொந்த பந்தத்தோட சந்தோஷமாக ஒரே இடத்துல மீட் பண்ணி சாப்பிட்டு சிரித்து அது ஒரு நல்ல ஒரு வைப் இருக்குது. அதுவே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கடவுள் கொடுத்த வரம் மாதிரி இருந்துச்சு அந்த நாள் எனக்கு. ஏன்னா ஒரு 7 வருஷமாக பார்த்திங்கன்னா ஃபேமிலியவே நான் பார்க்க முடியல. இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து இந்த ஒரு கோவில் வந்து என்னை வந்து சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அண்ட் அதோட இந்த வீடியோ வந்து இப்போ கூட நான் எடிட் பண்ண போகிற கூட சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் வந்து மெமரிஸாக இருக்கும். இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து கூட நம்ம இதெல்லாம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டெக்னாலஜி வந்து இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து அதை வந்து நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணி அதை நம்ம வச்சுருப்போம். அடுத்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் நம்ம குழந்தையே நம்ம வயசில் பார்ப்பான்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் நினைக்கும் போது.
யாருக்கெல்லாம் வந்து உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது, இல்லை இனிமேல் இந்த மாதிரி கோயிலுக்கு ஃபேமிலியோடு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா நான் இந்த மாதிரி நிறைய பார்ப்பேன். அதே மாதிரி எனக்கு இந்த ஃபேமிலியோடு இருந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு வீடியோஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அண்ட் ரீசெண்டாக கூட இது வந்து என் மனசுலேயே இருந்த விஷயம் நடந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக நான் வந்து மெட்டி ஒலி சீரியல் பார்த்துட்ருக்கும்போது அவங்க 5 பொண்ணுங்க, 5 பொண்ணுங்களில் 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். 4 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். 4 மாப்பிள்ளைங்களோட எல்லோரும் குடும்பத்தோடு வேனில் ஏறி ஜாலியாக பாட்டு பாடிட்டே வந்து குலதெய்வம் கோயில் போய் சாமி கும்பிடுவாங்க. எனக்கு அந்த இதை பார்க்கும்போது ஒரு வைப் ஆச்சு. சரி நம்மளும் இந்த மாதிரி போவோம்ல, போவோமா அப்படிலாம் வந்து ஏங்கியிருக்கேன். ஸோ அதுதான் இப்போ நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதுலேயும் எங்கள் மாமாலாம் வரல, செகண்ட் மாமா வரல, கொஞ்சம் வேலை இருந்தனால வரல. பட் இருந்தாலும் எல்லாருமே ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னும் போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் 2 கெடா எடுத்துகிட்டு போயிருந்தோங்க. 2 கெடா வந்து உத்தரவு கொடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா பொங்கல் நம்ம சாமி கும்பிட்ட உடனே அந்த பொங்கலை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, வயசானவங்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ சீக்கிரம் வந்தாலும் அந்த ஒரு டைம் இழுத்துருதுங்க. ஏதோ ஒரு விஷயம் தடங்களாகி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கேப் ஆகி லேட் ஆகுது. பட் எனிவேஸ் நல்லபடியாக கடவுள் வந்து நடத்தி கொடுத்துட்டாரு, அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அண்ட் பொங்கல்லாம் வச்சு எல்லாத்துக்கும் குட்டி இது எல்லாத்துக்குமே வந்து இலை வச்சு சாப்பிட வச்சாச்சு. சைடில் வந்து இங்கே குக்கிங்க்கான வேலையும் போய்க்கிட்டே இருக்குது. கட் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகளும் சைடில் நடந்துகிட்டே இருக்குது. இதில் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா பொங்கலை பார்த்துட்டு எனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு இருந்தான். அதை நான் இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொடுத்ததும் நல்லா சாப்பிட்டான். அவனுக்கு வந்து மொட்டை போட்டதுலேருந்து செம்ம மூட் அவுட்டில் இருக்கான். கூப்பிட்டோம், ஏமா முடி எடுத்த ஏமா முடி எடுத்தேன்னு இன்ன வரைக்கும் எனக்கு கேட்டுட்டு இருக்கான். அழகாக குழந்த மாதிரி இருக்கணும்னு எடுத்தேன்டான்னு சொல்லி அவனை சமாளிச்சிட்ருக்கேன். எல்லாருமே ஒன்றா உட்காந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ எங்கள் அக்காவை வச்சு வம்பிழுத்துட்டு இருந்தோம். இவ்வளோ அந்த ஒரு சட்டியே பக்கத்தில் வச்சு வம்பிழுத்துட்டு இருந்தோம். இப்போ கரண்டியெல்லாம் எடுத்து வச்சு வம்பிழுத்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு ஒரு நாள் வந்து. ஏன்னா இப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அப்படியே அக்கா ஊருக்கு போயிடுவாங்க, நான் இங்கிட்டு வந்துடுவேன். ஸோ எல்லாருமே தனித்தனியாக போயிடுவோம். ஸோ அந்த இருந்த ஒரு ஹாஃப் டே நல்லா வந்து சிரித்து ஜாலியாக போச்சு. யாருக்கெல்லாம் இந்த ஃபீல் இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதுவும் இப்போ அக்கா தங்கச்சியெல்லாம் ஒன்றா வளர்ந்துட்டு தனித்தனியாக எல்லாருமே வந்து வேறு யாரோன்ற மாதிரி கிளம்பி போவாங்க பார்த்தீங்களா. சரி நாங்கள் போயிட்டு வரோம் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு. அப்போ ஒரு ஃபீல் எப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்றது சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் 3 பேர் அக்கா தங்கச்சி எல்லோரும் ஒன்றாவே இருந்துட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஏதோ வேறு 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 குடும்பம் மாதிரி நம்ம வந்து இருக்கோம் இல்லையா. ஸோ அது வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் கிளம்பும் போது எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு. எல்லாருமே ஒன்றா ஒரு வீட்டில் இருந்துட்டு இப்படி எல்லோரும் தனித்தனியாக போகிறோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஒரு ஹாஃப் டே தாங்க, அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன் அந்த நாள் அப்படின்ட்டு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டு பந்தியில் நான், அக்கா, மாமா, என் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்து உட்காந்து சாப்பிட்டோம். கூப்பிட்டோம், எல்லாருமே ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா வந்து பரிமாறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இப்போது தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு நம்ம சொந்தக்காரங்களுக்கும் கொடுத்துட்டு அங்கே இருக்கவங்களுக்கும் நம்ம வந்து அன்னதானம் மாதிரி போட்டுட்டு சாப்பிட்றோம் இல்லையா? மிச்சம் இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்னா அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கவங்களுக்கு அன்னதானம் மாதிரி கொடுத்துட்டு, இல்லைன்னா நீங்கள் வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல திரும்ப இன்னொரு பந்தி மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுட்டு அந்த இதை வந்து காலி பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வரணுமா. நம்ம வந்து மிச்சம் எடுத்துகிட்டு வந்து சூடு பண்ணி அடுத்த நாள் வச்சு சாப்பிட்லான்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதான். எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது. எனக்கு அங்கே சொல்லும் போது தான் சீரியஸாகவே தெரியும். இதெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்றது சொல்லுங்கள். தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுப்பீங்கள்ல. நம்ம எப்போவுமே குலதெய்வம் கோயிலுக்கோ எங்கே போய் நம்ம வந்து இந்த மாதிரி நான்வெஜ் படையலோ இல்லை வெஜிடேரியன்லோ எது செஞ்சுருந்தீங்கனாலுமே எம்டி பண்ணிட்டு தான் வரணுமா. நீங்கள் கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா அங்கே வந்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட கொடுத்து விடலாம். நீங்கள் மட்டும், நீங்கள் தான் இப்போ வந்து இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து எனக்கு நியூவாக இருந்துச்சு. இப்போ தான் புதுசாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த விஷயம். அதை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நாங்கள் அக்கா தங்கச்சிக்கு வேர் பண்ணிக்க ட்ரெஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குது, எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது குவாலிட்டி ரொம்ப ரொம்ப புவருங்க. வாங்கிட்டு வந்து லைட்டாக இப்படி இழுத்து பார்த்தாலே உங்களுக்கு பிரிஞ்சிருது, எல்லாமே பிரிஞ்சுட்டு பிரிஞ்சுட்டு வந்தது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப மட்டமாக இருந்துச்சு. பார்க்க நல்லா லுக்காக இருக்குது, மற்றபடி குவாலிட்டி சரியில்லை. 1500ன்னு வாங்கியிருந்தோம். ஒஸ்ட்டு. அந்த பேஜை எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டேன்னு நான் சொல்லலை. அண்ட் இதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸே வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். பார்க்க தான் உங்களுக்கு லுக்காக இருக்கும், மற்றபடி உங்களுக்கு வேர் பண்ண ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் ப்ளைனாக கூட இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த ஹிப்பு கிட்ட மட்டும் ஆளுக்கு பிடிச்ச மாதிரி ஹிப் செயின் வந்து அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேர் பண்ணிக்கிட்டோம். ஷாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேர் பண்ணியிருக்கோம். நான் வந்து அந்த ரெண்டு சைட்லேயும் வந்து பார்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது மட்டும் தெரிகிற மாதிரி நீட்டாக அயன் பண்ணி அதை மட்டும் ஷாலாக வேர் பண்ணேன். ஓரளவுக்கு அது டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. மற்றபடி இது வந்து ரொம்ப ப்ளைனான ஒரு டாப் தாங்க, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏதோ ஃபோட்டோஸ்க்கு வீடியோஸ்க்கு அழகாக தெரியுது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் அதை வாங்கவே வாங்காதீங்கன்னு சொல்லுவேன். அப்பாவுக்கு குட்டீஸ்க்குலாம் எடுத்த வேஷ்டி ஷர்ட்டெல்லாம் நல்லா குவாலிட்டி, நல்ல காட்டன், ராம்ராஜ் காட்டன். ஸோ அதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி பார்வதிஸில் எடுத்தோம். நியூ பார்வதிஸ் நல்ல குவாலிட்டியாக இருந்தது. 1000 பிலோ தான் வந்து கிட்ஸுக்கு வந்தது.
பெரியவங்களுக்கு 1500 வரும் ரேட்டு. நல்ல அஃபோர்டபுள் தான், நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஃபைனலாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு நாங்கள் தான் லாஸ்ட்டு பண்ணிட்டனால முடிச்ச உடனே கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் மிச்சம் இருந்தது இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம தேனிக்கு போகிற வழியிலே ஆண்டிப்பட்டி கனவான்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருந்தது. ஸோ அங்கே எல்லாருமே யாரெல்லாம் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வராங்களோ எல்லாருமே அங்கே உட்காந்து இலை போட்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் கீழே கொட்டிட்டு கூட வருவாங்களாம். அங்கே இருக்க ஏதாவது நாய்க்குட்டிங்க, குரங்கு அந்த மாதிரி எல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் சாப்பிடுங்க. அந்த மாதிரி வந்து அங்கேயே வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. ஸோ அதுதான், அது ஒன்று எனக்கு புதுசாக இருந்தது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதுதான் அந்த பிளேஸ், ஆண்டிப்பட்டி கனவா. இந்த இடத்துல தான் எல்லாருமே, இந்த குரங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. வேன் வேனாக வந்து நிற்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்களாம். இங்கே கூட ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து போகிற வழியில் காசெல்லாம் தூக்கி போடுவாங்க அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஏம்மா தூக்கி போடுறாங்கன்னா, இல்லை அது ஏதோ சாமி கும்பிட்ற மாதிரி சாமி கும்பிட்டு காசை போட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, காசெல்லாம் ஏன் தூக்கி போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த கோவிலை வந்து எல்லாருமே பார்த்துட்டு வேண்டிட்டு போவாங்களா அந்த சைடு போகிறவங்க. அண்ட் இந்த வெயில்லையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்று காஃபிலாம் குடித்தோங்க. இங்கனக்குள்ளே எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஈவினிங் ஆகிடுச்சுங்க வீட்டுக்கு போகிறதுக்கு, ஒரு 5 o'clock அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் காஃபி குடித்தோம். ஜூஸ் எதுவும் குடிக்கலாமான்னு பார்த்தோம். பட் எல்லாருமே காஃபி தான். அப்பா, சூர்யா அக்கா, செகண்ட் அக்கா, குட்டி பையன் எல்லாருமே காரில் போயிருந்தோமா. நான் மற்றவங்களாம் வேனில் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும் தனியாக தானே வந்தோம், அதனால் கிளம்பிட்டோம் சீக்கிரமாக. அவங்களாம் சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். அதான் காஃபி குடிச்சிட்டு வெட்ட வெயிலில் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்தோம். ஒரு மெமரபுளான டே. ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதை நான் இன்னும் ஒரு 10 years அப்புறம் கூட பார்ப்பேன்றது அதை விட ஹாப்பி. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு உங்களோட ஃபேமிலியோடு இதை ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுதா அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.